ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்தவந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 3. அத்தியாயத்தின் தலைப்பு கர்மயோகம். பதம் 23. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ.சி. பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ணா பக்தி கழக ஸ்தாபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: ஏனெனில் விதிக்கப்பட்ட கடமைகளை கவனத்துடன் செயலாற்ற நான் எப்பொழுதாவது தவறினால் மனிதரெல்லாம் நிச்சயமாக என் பாதையையே பின்பற்றுவர். பொருளுரை: ஆன்மீக வாழ்வின் முன்னேற்றத்திற்கு சமுதாயத்தில் அமைதி இருக்க வேண்டியது அவசியம். இதற்காக ஒவ்வொரு பண்புள்ள மனிதனுக்கும் சில குடும்ப நியதிகள், பழக்கங்கள் உண்டு. இத்தகு சட்ட திட்டங்கள் கட்டுண்ட ஜீவனங்களுக்கானவையே தவிர பகவான் கிருஷ்ணருக்கானவை அல்ல. இருப்பினும் தர்மத்தின் கொள்கைகளை நிலைநிறுத்த அவதரித்த காரணத்தால் பரிந்துரைக்கப்பட்ட நியமங்களை கிருஷ்ணரும் பின்பற்றினார். மாபெரும் அதிகாரம் பொருந்தியவரான அவரே இக்கடமைகளை செய்யாவிடில் பொதுமக்களும் அவரது அடிச்சுவடுகளை பின்பற்றுவர். கிரகஸ்தன் என்ற முறையில் வீட்டிலும் வெளியிலும் செய்ய வேண்டிய அறக்கடமைகள் எல்லாவற்றையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் செய்ததாக ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து நாம் அறிகிறோம். பதம் 24. மொழிபெயர்ப்பு: நான் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யாவிடில் இந்த உலகங்களெல்லாம் சீரழிந்துவிடும். தேவையற்ற ஜனங்கள் தோன்றுவதற்கு காரணமாகி விடுவேன். அதன் மூலம் எல்லா உயிர்வாளிகளின் அமைதியையும் அழித்தவனாகி விடுவேன். பொருளுரை: பொது சமூகத்தின் அமைதியை கெடுக்கும் தேவையற்ற ஜனத்தொகை வர்ணசங்கரா எனப்படும். இத்தகு சமுதாய தொல்லைகளை தடுக்க சட்ட திட்டங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதன் மூலம் அமைதியையும் முறையான ஒழுங்கையும் தானாகவே பெறக்கூடிய மக்கள் ஆன்மீக வாழ்வில் முன்னேறுகின்றனர். இத்தகு முக்கிய செயல்களின் தேவையையும் மதிப்பையும் காப்பதற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் அவதரிக்கும் போது தானே சட்டத்திட்டங்களை நிலைநிறுத்துகிறார்.
பகவானே எல்லா உயிர்வாளிகளின் தந்தையாவார். உயிர்வாளிகள் வழி தவறி நடந்தால் அதற்கான பொறுப்பு மறைமுகமாக பகவானை சென்றடைகிறது. எனவே நீதி நியமங்கள் சீர்குலைந்துள்ள நேரங்களில் பகவான் தாமே அவதரித்து சமூகத்தை சீர்திருத்துகிறார். நாம் பகவானை பின்பற்ற வேண்டும் என்ற போதிலும் அவரை போல நகல் செய்ய முயலக்கூடாது என்பதை நாம் நினைவிற்கொள்ள வேண்டும். பின்பற்றுவதும் நகல் செய்வதும் சமமல்ல. குழந்தை பருவத்தில் பகவான் கோவர்தன மலையை தூக்கியதை நாம் நகல் செய்ய முடியாது. எந்த மனிதனுக்கும் இஃது இயலாத காரியம். அவரை நகல் செய்ய முயலாமல் அவரது உபதேசங்களை பின்பற்றவே நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம் 10.33, 30.31 இதனை உறுதிப்படுத்துகிறது. பகவான் மற்றும் அவரால் சக்தியளிக்கப்பட்ட தொண்டர்களது அறிவுரைகளை ஒருவன் பின்பற்ற வேண்டும். அவர்களது அறிவுரைகள் நமக்கு மிகுந்த நன்மை அளிக்கக்கூடியவை. புத்திசாலி மனிதனால் அவற்றை அறிவுறுத்தப்பட்டபடி பின்பற்ற முடியும். இருப்பினும் இவர்களுடைய செயல்களை நகல் செய்யாதபடி மிக கவனமாக இருக்க வேண்டும். சிவபெருமானை நகல் செய்வதாக எண்ணி விஷத்தை குடிக்க முயலக்கூடாது. சூரிய சந்திரர்களின் இயக்கத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஈஸ்வரர்களின் நிலை உயர்ந்த நிலை என்பதை நாம் எப்போதும் எண்ணி பார்க்க வேண்டும். இத்தகைய சக்தி இன்றி உயர் சக்தி கொண்ட ஈஸ்வரர்களை நகல் செய்ய முடியாது. கடல் போல் திரண்ட விஷத்தை சிவபெருமான் குடித்தார். ஆனால் சாதாரண மனிதன் ஒரு துளியை உட்கொண்டாலும் இறப்பது நிச்சயம். சிவபெருமானின் செயல்களை நகல் செய்வதால் மரணத்தை விரைவாக அழைக்கிறோம் என்பதை மறந்து கஞ்சா போன்ற போதையூட்டும் பொருள்களை உட்கொள்வதன் மூலம் சிவபெருமானை நகல் செய்யும் சில போலி சிவபக்தர்களும் உண்டு. இதுபோல கோவர்தன மலையை தூக்குவதில் தமது இயலாமையை மறந்த சில போலி கிருஷ்ண பக்தர்களும் பகவானின் பிரேம நடனமான ராசலீலையை நகல் செய்ய விரும்புகின்றனர். எனவே சக்தி வாய்ந்தவர்களை நகல் செய்வதை கைவிட்டு அவர்களது அறிவுரைகளை கடைபிடிப்பதே சிறந்தது. தகுதியின்றி அவர்களது இடத்தில் அமர முயல்வதும் தவறு. முழுமுதற் கடவுளின் சக்தி சற்றும் இயலாத பல அவதாரங்கள் நடமாடிக்கொண்டுள்ளனர். பதம் 25. மொழிபெயர்ப்பு. பலனில் பற்றுதல் கொண்டுள்ள அறிவற்றவன் தனது கடமையை செய்வது போலவே அறிஞரும் கடமையை செயலாற்றலாம். ஆனால் பற்றுதல் ஏதுமின்றி பொதுமக்களை சரியான பாதையில் வழி நடத்துவதற்காகவே அது செய்யப்படுகிறது. பொருளுரை: கிருஷ்ண உணர்வில் இருப்பவரும் கிருஷ்ண உணர்வில் இல்லாதவரும் தங்களது விருப்பங்களின் அடிப்படையில் வேறுபடுத்தப்படுகின்றனர். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் தனது கிருஷ்ண உணர்விற்கு உதவாத எந்த செயலையும் செய்வதில்லை. பௌதிக செயல்களில் அளவுக்கு அதிகமாக பற்று கொண்டுள்ள அறிவற்றவனைப் போலவே கிருஷ்ண பக்தனும் செயற்படுவதாக தோன்றலாம். ஆனால் அறிவற்றவர் தனது புலனுகர்ச்சியின் திருப்திக்காக செயல்படுகிறார். கிருஷ்ண உணர்வினரோ பகவானின் திருப்திக்காக மட்டுமே செயல்படுகிறார். எனவே எவ்வாறு செயலாற்றுவது என்பதையும் செயல்களின் பலன்களை எவ்வாறு கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்துவது என்பதையும் கிருஷ்ண பக்தர்கள் மக்களுக்கு காட்ட வேண்டியது அவசியமாகும். பதம் 26. மொழிபெயர்ப்பு. விதிக்கப்பட்ட கடமைகளில் பலன்களில் பற்று கொண்டுள்ள அறிவற்றவர்களின் மனதை அறிஞர்கள் குழப்பக்கூடாது. செயலில் இருந்து விலகுவதற்கு ஊக்குவிக்க கூடாது. மாறாக பக்தி உணர்வுடன் செயல்படுவதன் மூலம் எல்லாவித செயல்களிலும் அல்லது கிருஷ்ண உணர்வின் படிப்படியான முன்னேற்றத்திற்காக அவர்களை ஈடுபடுத்தப்பட வேண்டும். பொருளுரை: வேதஷ்ச சர்வைரஹம் ஏவ வேத்யா. இதுவே எல்லா வேத சடங்குகளின் இறுதியாகும். எல்லா சடங்குகளும் எல்லா யாகங்களும் உலகச் செயல்களை எவ்வாறு நடத்துவதென்னும் விதிமுறைகள் உள்ளிட்ட வேதத்தில் கூறப்பட்ட எல்லா விஷயங்களும் வாழ்வின் இறுதி நோக்கமான கிருஷ்ணரை புரிந்து கொள்வதற்காகவே. ஆனால் கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு புலனுகர்ச்சியை தவிர வேறு எதுவும் தெரியாது என்பதால் அவர்கள் அந்த எல்லை வரை மட்டுமே வேதங்களை பயில்கின்றனர். ஆனால் வேத சடங்குகளின்படி ஒழுங்குபடுத்தப்பட்ட புலனுகர்ச்சியினாலும் பலநோக்கு செயல்களாலும் ஒருவன் படிப்படியாக கிருஷ்ண உணர்விற்கு உயர்த்தப்படுகிறான். எனவே கிருஷ்ண உணர்வில் தன்னை உணர்ந்த ஆத்மா மற்றவர்களது செயல்களிலும் அறிவிலும் குழப்பம் உண்டாக்கக்கூடாது. மாறாக எல்லா செயல்களின் பலனையும் கிருஷ்ணர் சேவையில் எவ்வாறு ஈடுபடுத்துவது என்பதை நடைமுறையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு நடக்க வேண்டும் என்பதை புலனுகர்ச்சிக்காக உழைக்கும் அறிவற்ற மனிதனும் அறிந்து கொள்ளும் வகையில் கிருஷ்ண உணர்வுடைய அறிஞன் வாழ வேண்டும்.
அறிவற்றவனின் செயல்களை தொந்தரவு செய்யக்கூடாது என்ற போதிலும், சிறிதே கிருஷ்ண உணர்வு வளர்த்த ஒருவனை மற்ற வேத வழிமுறைகளை எதிர்பார்த்து காத்திருக்காமல் நேரடியாக இறைவனின் தொண்டில் ஈடுபடுத்தி விடலாம். இத்தகைய அதிர்ஷ்டசாலி மனிதனுக்கு வேத சடங்குகளை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் நியமிக்கப்பட்ட கடமைகளை கடைபிடிப்பதால் பெறப்படும் எல்லா பலன்களையும் கிருஷ்ண உணர்வில் நேரடியாக ஈடுபடுவதன் மூலம் அடைய முடியும். பதம் 27. மொழிபெயர்ப்பு. அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா பௌதிக இயற்கையின் முக்குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கிறான். பொருளுரை. கிருஷ்ண உணர்வில் இருப்பவன், ஜட உணர்வில் இருப்பவன் இரு வகையான மனிதர்களும் ஒரே மாதிரியான செயல்களை செயலாற்றும் போது அவர்கள் இருவரும் ஒரே தளத்தில் இருப்பது போல தோன்றும். ஆனால் அவர்களது நிலைமையில் மாபெரும் வேறுபாடு உண்டு. ஜட உணர்வில் இருப்பவன் அகங்காரத்தின் காரணத்தால் எல்லாவற்றையும் நானே செய்கிறேன் என்று உறுதியாக நம்பிக்கொண்டுள்ளான். உடலெனும் எந்திரம் முழுமுதற் கடவுளின் மேற்பார்வையில் இயங்கும் ஜட இயற்கையினால் உண்டாக்கப்படுகிறது என்பதை அவன் அறிவதில்லை. இறுதியில் தான் கிருஷ்ணரின் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கிறேன் என்பதை பற்றிய அறிவு அந்த ஜடவாதிக்கு இல்லை. அகங்காரத்தில் இருக்கும் அவன் எல்லா செயல்களையும் தானே சுதந்திரமாக செய்வதாக எண்ணிக்கொள்கிறான். இதுவே அவனது அறியாமையின் சின்னமாகும். முழுமுதற் கடவுளின் ஆணைக்கு உட்பட்ட ஜட இயற்கையின் படைப்பே தனது ஸ்தூல சூட்சும உடல்கள் என்றும், ஆகவே தனது உடல் மற்றும் மனதின் செயல்கள் யாவும் கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ணரின் சேவையிலேயே ஈடுபடுத்த வேண்டும் என்பதையும் அவன் அறிவதில்லை. பரமபுருஷ பகவானே ஜட உடலின் புலன்களுக்கு அதிபதி அல்லது ரிஷிகேஷர் என்பதையும், தனது புலன்களை நீண்ட காலமாக புலன்நுகர்ச்சியில் ஈடுபடுத்தியதன் காரணத்தால் அகங்காரத்தால் மயக்கப்பட்டு கிருஷ்ணருடனான நித்தியமான உறவை மறந்துள்ளேன் என்பதையும் அறிவற்றவன் நினைவு கொள்வதில்லை. பதம் 28. மொழிபெயர்ப்பு. பலம் பொருந்திய புயன்களை உடையோனே, பக்தியில் செயல்படுதல் மற்றும் பலநோக்கி செயல்படுதல் இவற்றின் வேறுபாட்டை நன்கு அறிந்திருப்பதால் பூர்ண உண்மையின் ஞானமுடையவன் புலன்களிலும் புலன்நுகர்ச்சியிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதில்லை. பொருளுரை.
பூரண உண்மையை அறிந்தவன் பௌதிக தொடர்பில் தனது இழிநிலையை பற்றி நன்கு உணர்ந்தவனாக உள்ளான். தான் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் கிருஷ்ணரின் அம்சம் என்பதையும் ஜடப்படைப்பிற்குள் இருக்க வேண்டியவன் அல்ல என்பதையும் அவன் அறிவான். நித்தியமான ஆனந்தமயமான அறிவு நிரம்பிய பரமனின் அம்சமே நான் என்னும் தமது உண்மையான அடையாளத்தை அவன் அறிவான். மேலும் எவ்வாறோ ஜட வாழ்க்கையில் சிறைப்பட்டிருப்பதையும் உணர்கிறான். தனது உண்மையான நிலையில் தனது எல்லா செயல்களையும் பரமபுருஷ பகவானான கிருஷ்ணருடைய பக்தி தொண்டில் அவன் இணைக்க வேண்டும். எனவே அவன் கிருஷ்ண உணர்வின் செயல்களில் ஈடுபட்டு சந்தர்ப்பவசமான நிலையற்ற ஜடப்புலன்களின் செயல்களில் இயற்கையாகவே பற்றில்லாதவனாகிவிடுகிறான். தனது ஜட வாழ்க்கை பகவானின் உயர் ஆட்சிக்கு கட்டுப்பட்டுள்ளது என்பதை அறிந்து எவ்விதமான பௌதிக விளைவுகளாலும் அவன் பாதிக்கப்படுவதில்லை. அவ்விளைவுகளை கடவுளின் கருணையாக கருதுகிறான். ஸ்ரீமத் பாகவதத்தின்படி பிரம்மன், பரமாத்மா, பரமபுருஷ பகவான் ஆகிய மூன்று நிலைகளில் பூர்ண உண்மையை அறிபவன் பரமனுடனான தனது உறவின் உண்மை நிலையையும் அறிந்திருப்பதால் தத்வவித் என்று அழைக்கப்படுகிறான். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.